மகா கணபதே நமக. இப்போது ஒரு முக்கியமான விஷயம், யோகங்களில் ஒரு முக்கியமான யோகமான பரிவர்த்தனா யோகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பரிவர்த்தனைங்கிறது ஒரு கிரகத்தினுடைய வீட்டில் இன்னொரு கிரகம் இருந்து ரெண்டு பேரும் மாறி அவங்க வீட்டை மாற்றி உட்கார்ந்தாங்கன்னா அதுக்கு பேர் பரிவர்த்தனா யோகம். இது ஒரு பிரபலமான யோகம், ரொம்ப நன்மை செய்யக்கூடிய யோகம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் 3 பரிவர்த்தனா யோகங்கள் அமைய வாய்ப்பு இருக்குது. ஒன்று. அடுத்தது, இது வந்து ராசிக்கு உண்டானது. ராசி, இந்த ராசிக்கு அந்த ராசி பரிவர்த்தனை, இந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்காரராக இங்கே வந்து உட்கார்ந்தார், இந்த வீட்டுக்காரர் அந்த வீட்டில் உட்கார்ந்தார். இது ராசி ரீதியான பரிவர்த்தனை. இதில் நட்சத்திர ரீதியான சார பரிவர்த்தனைன்னு ஒன்று இருக்குது. இவருடைய நட்சத்திரத்தில் அந்த கிரகம், அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் இந்த கிரகம், இப்படி இருக்கிறதுக்கு இதுக்கு பவர் கூட. ராசி பரிவர்த்தனையை விட இந்த சார பரிவர்த்தனை சொல்லக்கூடிய நட்சத்திர பரிவர்த்தனைக்கு பலன் கூட. அடுத்த விஷயம் என்னென்னா, இந்த சார பரிவர்த்தனையில் இப்போ அதிகபட்சமாக 3 கிரகம்தான் வந்து ராசி பரிவர்த்தனையில் 3 கிரகம்னு இல்லை, 3 விதமாக 3 தடவை தான் பண்ண முடியும். ஒரு 2 கிரகம் ஒன்று, இன்னொரு 2 கிரகத்துக்கு பரிவர்த்தனை, இன்னொரு 2 கிரகத்துக்கு பரிவர்த்தனை, இப்படி இருக்கும். 3 கிரகங்கள் பரிவர்த்தனையும் இருக்குது. 4 கிரகங்கள் வரைக்கும் கூட பரிவர்த்தனை இருக்கும். ஆனால் சார பரிவர்த்தனையில் 5 கிரகங்கள் வரைக்கும் சார பரிவர்த்தனையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்துருக்கேன், ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன் அந்த 5 கிரக சார பரிவர்த்தனை. அப்போவெல்லாம் உலகத்தை கவனிக்கிற போதும், தன்னுடைய சொந்த ஜாதகங்களை பார்க்கும்போது, எனக்கு தெரிஞ்சவர்களுடைய ஜாதகங்களை பார்க்கும்போதும் அதெல்லாம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இது ஒரு பிரபலமான யோகம், பரிவர்த்தனா யோகம் இப்போ உண்டாகியிருக்கு. அது சுக்கிரனாலையும் குருவாலையும் உண்டாகியிருக்கு. இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். இந்த அதாவது மீனத்தில், இந்த மீனராசிக்குரியவர், மீனம் தனுசுக்கு உரியவரான குரு பகைஸ்தானம்தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை தான். இருந்தாலும் இந்த பரிவர்த்தனா யோகத்தில் அவர் செய்ய வேண்டியதை இவர் செய்வார், இவர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். இது தெரிஞ்சுங்க பொதுவாக. அதுக்கப்புறம் நான் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகிறேன். இந்த 12 ராசிகளுக்கும் இது வந்து எப்படி இருக்குங்கிறத ரொம்ப சுருக்கமாக, முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். இருந்தாலும் நீண்ட வீடியோவாக தான் இது வரும். ஆனாலும் உங்களுக்கு வேண்டியவங்க இதுக்கு உள்ளே போய் பாருங்கள்.